அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்த சில முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு வழக்கு, அதாவது TET promotion case அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதுக்கான தீர்ப்பும் வழங்கப்பட்டு விட்டது. அந்த தீர்ப்புக்கு சீராய்வு மனு ஒன்று போடப்பட்டு அதுக்கும் வந்து இறுதி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அந்த தீர்ப்பில் அப்படின்னாக்கா, எல்லாரும் கட்டாயமாக அந்த கல்வி உரிமை சட்டத்தின்படி TET தேர்வு எழுதி பாஸ் பண்ணியிருக்கணும். NCTE விதிமுறைகள் படியும் எல்லாரும் TET தேர்வு எழுதி பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு வந்து கால அவகாசம் கொடுத்துருந்தாங்க. 2 வருஷத்துக்குள்ளே TET தேர்வு எழுதி பாஸ் பண்ணுங்கள் தற்போது அரசு வேலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள். இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பணியிலிருந்து வெளியே போகிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. அரசு தரப்புலேருந்தும் சில சலுகைகள் வழங்கப்பட்டது. நீங்கள் இந்த 2 வருஷத்தில் 6 TET exam நடத்துகிறோம், உங்களுக்காக ஸ்பெஷல் TET நடத்த போகிறோம், இந்த மாதிரியான நிறைய சலுகைகள் எல்லாமே அறிவிச்சிருந்தாங்க. பட் இருந்தாலும் மீண்டும் வந்து ஆசிரியர் கூட்டமைப்பெல்லாம் சேர்ந்து பேசி ஆலோசனை பண்ணி பேசினதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 50 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், இந்த பிரச்சனை தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க 50 லட்சம் ஆசிரியர்கள் இதுவரை இருக்காங்களாம் ஒட்டுமொத்தமாக. ஸோ அவ்வளோ பேர் இருக்கிறதுனால நேரடியாக உச்சநீதிமன்றத்திலிருந்து அரசு, அதாவது ஆசிரியர்களுக்கு ஆதரவாக அரசே வந்து யார் இப்போ மாநில அரசு, ஒவ்வொரு மாநில அரசும் வந்து இந்த சீராய்வு மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இந்த கொடுத்த தீர்ப்பில் வந்து என்னென்னு கொஞ்சம் மறுபடியும் பாருங்கள், அது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சீராய்வு மனு அகைன் போட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து ஒன்றிய அரசே, சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து இதுக்குண்டான மீண்டும் அவங்க ஒரு சீராய்வு மனு போடணும். ஒவ்வொரு மாநில மாநிலமாக கேட்காம இது வந்து ஒன்றிய அரசே கையில் எடுக்கணும் அப்படின்ற விஷயத்த வலியுறுத்துகிறாங்க. அதே மாதிரி இது சம்மந்தப்பட்ட தீர்மானத்தை நீங்கள் நாடாளுமன்றத்திலும் கட்டாயமாக எழுப்பணும். இந்த கல்வி உரிமை சட்டத்தில் இந்த மாதிரி ஒன்று இருக்குது, அதனால் இதில் யாரும் ஆசிரியர்கள் பாதிக்கப்படாத வண்ணம் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதெல்லாம் பண்ணல அப்படின்ற பட்சத்தில் ஒன்றிய அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாவட்ட தலைநகரங்களில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு அலுவலகங்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அலுவலகம் முன்பாக அக்டோபர் 8ஆம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு மிகப்பெரிய அளவிலே ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்த போகிறதாகவும் ஆசிரியர் கூட்டமைப்புகள் தெரிவித்தது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பானது நீதிமன்றம் வழங்கியிருக்கு. ஆனால் அதே மாதிரி அரசும் சில சலுகைகள் வழங்கியிருக்காங்க, இந்த தேர்வு எழுதி பாஸ் பண்ணுங்கன்னு சொல்லி. பட் இருந்தாலும் ஆசிரியர்கள் வந்து அப்படிலாம் முடியாது, இதிலிருந்து விலக்கு கொடுங்க, இதிலேருந்து எங்களுக்கு விலக்கு அளியுங்கள், அப்படிலாம் எழுத முடியாது அப்படின்ற விஷயத்தை வலியுறுத்தி தான் பேசியிருக்காங்க. ஸோ அது வந்து மறுபடியும் சீராய்வு மனு போடணும், மத்திய அரசை பேசணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. ஸோ என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த ஆசிரியர் இந்த TET வழக்கை பொறுத்தவரை என்னென்ன அடுத்தடுத்து போக போகுது அப்படின்ற அப்டேட்ஸை அடுத்தடுத்து வீடியோஸில் பார்க்கலாம். நன்றி.